வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். கொள்ளிடத்தில் அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் மறியல் போராட்டம். ஜூலை ஒன்பது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் இந்தியன் வங்கி முன்பு மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் வர்க்க வெகுஜன சங்கங்கள் சார்பில் தேசம் காக்கும் போராட்டம் மற்றும் அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் விவசாய சங்க மாவட்ட செயலாளர் தோழர் எஸ் துரைராஜ் தலைமை வகித்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் தோழர் கே கேசவன், விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் எல் சுந்தரலிங்கம், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட பொருளாளர் ஏ நேதாஜி, மாற்றுத்திறனாளிகள் சங்க மாவட்ட துணை செயலாளர் பாரதிராஜா, விவசாய தொழிலாளர் சங்க ஒன்றிய செயலாளர் தனுஷ்கோடி டிஃபி ஒன்றிய தலைவர் டி கவியரசன், ஒன்றிய செயலாளர் ஏ லெனின், சிஐடியு சங்க தலைவர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஒன்றிய பாசிச பாஜக அரசைக் கண்டித்து கார்ப்பரேட் முதலாளிகளின் நலனுக்காக போடப்பட்ட தொழிலாளர் சட்ட திருத்தத்தை முழுமையாக ரத்து செய். மத்திய மாநில பொதுத்துறை நிறுவனங்களின் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு. வேலை இல்லா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கிடு. பெட்ரோல், டீசல், கேஸ், மருந்து மற்றும் உணவுப் பொருட்கள் உட்பட அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையையும் கட்டுப்படுத்து. விவசாய விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலையை கொடு. விவசாயிகள் கடன்களை ரத்து செய். மின்சார திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபது ஐ கைவிடு. நூறு நாள் வேலை திட்டத்திற்கு போதுமான நிதியை இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடியை ஒதுக்கீடு செய். இருநூறு நாள் வேலையும் அறுநூறு ரூபாய் கூலியையும் உயர்த்தி வழங்கு. கட்டுமான, ஆட்டோ, சுமைப்பணி, தரக்கடை ஓட்டுனர்கள் உட்பட அமைப்பு சாரா தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்து. தேசிய நிதி ஆணையத்தை உருவாக்கு. நல வாரியங்களை முழுமையாக செயல்படுத்து. குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தாறு ஆயிரம் வழங்கு. ரயில்வே, சாலை போக்குவரத்து, தொலை தொடர்பு, பாதுகாப்பு துறை, வங்கி, மின்சாரம், காப்பீட்டு துறை, விமானங்கள், துறைமுகங்கள், சுரங்கங்கள் ஆகியவற்றை தனியார் துறைக்கு தாரை வார்க்காதே. பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்திடு. குறைந்தபட்சம் ஒன்பது ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கிடு. கல்வியை காவிமயமாக்கும் ஏழை மக்களின் கல்வி உரிமையை பறிக்கும் புதிய கல்விக் கொள்கையை முற்றிலும் கைவிடு. போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியவாறு தேச நலன் காக்கும் மறியல் போராட்டத்தில் இருநூறு க்கும் மேற்பட்ட தோழர்கள் கொள்ளிடம் பேருந்து நிறுத்ததிலிருந்து இந்தியன் வங்கி வரை பேரணியாக சென்று மறியல் ஈடுபட்டனர். இதில் ஐம்பத்தொன்பது ஆண்கள், முப்பத்தேழு பெண்கள் என தொண்ணூற்றாறு பேர் ஆனைக்காரன்சத்திரம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு கொள்ளிடம் என் மகாலில் அடைத்து வைக்கப்பட்டனர். இதில் அகில இந்திய விவசாயிகள் சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம், அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம் ஆகிய சங்கங்கள் இதில் கலந்து கொண்டன. RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
வேலை.
வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. வேலை இல்லா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கிடு, வேலை வாய்ப்பை வழங்கிடு. விவசாய பொருட்களுக்கு.
RED NEWS, RED NEWS, குரலற்றவனின் குரலாக RED NEWS. அநீதிகள் எங்கு நடக்கின்றதோ அங்கே RED NEWS குரல் ஒலிக்கும்.